போது அமர்நாத் மேற்பால் நடக்கும் போதே நம்மளோட அமைச்சர் அவர்கள் தங்கம் தென்னரசன் அவர்கள் அப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் வந்து கீழடி ஆய்வுக்கே சென்றாங்க அப்போ ஏஎஸ்ஐ நடத்தும் போது பிறகு இந்த நிலை ஏஎஸ்ஐ எடுத்த உடனே உடனே உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் நம்ம வழக்கறிஞர் தோழர் கனிமொழி அவர்கள் வந்து ஒரு வழக்கை தொடர்ந்தாங்க அந்த வழக்கு என்னன்னா வரலாற்று சிறப்புமிக்க அந்த வழக்கு அதுக்குன்னா தீர்ப்பு அந்த தீர்ப்பில் வந்து உயர்நீதிமன்றம் எதற்காக இவ்வளோ ஆய்வுகளை வந்து நடுவில் நிறுத்துனீங்க என்று ஏசியை பார்த்து கேள்வி கேட்டாங்க அப்போ வந்து அப்போ வந்து அதிமுக சிஎஸ்க்கு வந்து சீஃப் செக்ரட்டரிக்கு வந்து கேட்டிருக்காங்க ரெஸ்பாண்ட்டாக அப்போ சீஃப் செக்ரட்டரி அதிமுக அரசு சார்பாக ஒன்றிய அரசில் அடிப்படையிலாம் இது வந்து அகழ்வாழ்ச்சி நடக்குது இதனால் எங்களுக்கு பெரிய கருத்துக்கள் இல்லை மாதிரியான நிலைப்பாடு எடுத்த பிற்பாடு இப்போ பல்வேறு அரசியல் தலைமைகள் அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் இருக்கிற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தமிழ் பற்றாறுகளோட குரல் எழுப்பின பிற்பாடு அதிமுக என்ன சொல்கிறாங்க திருப்பியும் ஒரு இன்னொரு அஃபிடவேட் சப்மிட் பண்ணி நாங்கள் வந்து இதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போ கனிமொழி மதி அவர்களின் வழக்கு வந்து ரொம்ப தெளிவான வழக்கு அந்த தீர்ப்பு மூணு தெளிவான தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னா அகழ ஆராய்ச்சியை திரு தொடர்ந்து நடத்த வேண்டும் ஒன்று மைசூரில் இருந்தப்பட்ட பொருட்கள் மிகவும் மறுபடியும் மதுரைக்கு கொண்டு வர வேண்டும் சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்து தாண்டக்கூடாது ஏன்னா அகழ்வாராய்ச்சியில் கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்து பதிமூணாயிரம் அகழ்வாராய்ச்சி உள்ள பொருட்கள் வந்து கணக்கீடு செஞ்சு அவங்க கொடுத்துருக்காங்க பிறகு இதை பாதுகாக்க ஒரு அருங்காட்சியம் அமைக்க வேண்டும் என்ற நிலையை வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்போ உயர் நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தான் அதிமுக அரசே அவங்க வந்து நிலையை வந்து கொண்டு வராங்க இன்னொரு அடிப்படை என்னன்னா நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் நம்ம ஆட்சி ஏற்பட்ட பின் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழடியில வந்து அகார் ரிசர்ச் இன்ஸ்டியூட் புனே அங்கே என்ன அமைச்சிருக்காங்கன்னா நீர்த்தன்மை இந்த டெரகோட்டாவோட நீர்த்தன்மை டெரகோட்டா பற்றியான ஆய்வு அமைச்சிருக்காங்க ஃபீல்டு மியூசியம் சிக்காகோ அப்புறம் ஐஐடி காந்தி நகருக்கு கிளாஸ் அனாலிசிஸ் அமைச்சிருக்காங்க யூனிவர்சிட்டி ஆஃப் பிஸா இட்டாலியில் வந்து செராமிக் ஸ்டடீஸ்க்கு அமைச்சிருக்காங்க ஃப்ரெஞ்ச் இன்ஸ்டியூட் ஆஃப் பாண்டிச்சேரியில் இந்த சின்ன சின்ன விலங்குகள் தாவரியல் வந்த பொருட்களை கண்ணக்கெடுக்க சொல்லி அதுக்கு ஆய்வு அமைச்சிருக்காங்க டெக்கான் காலேஜ் அங்கே வந்து இந்த மாதிரி கண்டெடுக்கிற எலும்புகள் அப்போது இருக்கிற விலங்கியல் மனித எலும்புகள்லாம் ஆய்வு காமிச்சிருக்காங்க லிவர்பூல் யூனிவர்சிட்டிக்கு ஃபேஷியல் ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு காமிச்சிருக்காங்க நம் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் வந்து மரபணுக்கள் பரிசோதனை பண்ணியிருக்காங்க நேஷனல் யூனிஸ்டியூட் ஆஃப் அட்வான்ஸ் ஸ்டடிஸ் பெங்களூரில் பீட்ஸ் அதாவது மணிகள் அது ஆய்வு காமிச்சிருக்காங்க இந்திரா காந்தி சென்டர் ஆஃப் அட்டாமிக் ரிசர்ச்சில் வந்து இந்த பண்ண கற்கள் அதுக்கப்புறம் கருவிகள் பற்றியான ஆய்வை வந்து கொடுத்துருக்காங்க இந்த டேட்டிங் ஸ்டடீஸ் வந்து முதல் முதல் சட்டமன்றத்தில் வெளிப்படையாக நம்மளோட கீழடி ஆய்வை பற்றி வெளிக்கொண்டவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் தான் வந்து வந்து வெளிக்கொடு வெளிக்கொண்டு வரார் அந்த கார்பன் டேட்டிங் ஸ்டடி என்னென்னா ஒரு உயிர் இறந்த பிற்பாடு அந்த உடம்புல இருக்க டிகே பண்ணுற காபன் கோல மெஷர் பண்ணி அதை கால அளவை நிர்ணயிக்கக்கூடிய அளவு முறையை வந்து நம்ம கொண்டு வந்த நிலைமையை வந்து ஆய்வு பண்ணியிருக்கோம் இந்த இத்தனை ஆய்வுகள் பண்ணி உலகத்திலே நீங்களாம் போயிருப்பீங்க உலகத்திலே தமிழ்நாட்டில் ஏன் உலக ஏசியாவிலே கீழடிக்கான சர்வதேச தளத்தில் உலக ஆய்வாளர்கள் தொழில் ஆதாரங்கள் வியப்பும் அளவுக்கு அருமையான ஒரு மியூசியம் அருங்காட்சியகத்தை வந்து கீழடியில் கொண்டு வந்திருக்காங்க வரலாற்று பின்னணியில் எந்தெந்த காலகட்டத்தில் அகழ்வாய்ச்சி நடந்த நடைபெற்றது அதில் வந்த கூறுகள் என்ன அந்த கால தமிழர்கள் எவ்வளோ தொன்மையாக இருந்திருக்காங்கன்னு அருங்காட்சியகம் வந்து கொண்டு வந்திருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் வெறும் இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா நிதி ஒதுக்கீடு பற்றி ஒரு தவறான தகவல்கள் வந்து அதிமுக ஆட்சி சொல்லியிருக்காங்க உதயகுமார் அவர்கள் வந்து ஐம்பத்தைந்து லட்சம் நாங்கள் வந்து ஒதுக்கியிருக்கோம்னு சொன்னார் இன்னைக்கு மொஃபையார்கள் என்ன சொன்னார் நூற்றி அஞ்சு கோடி நாங்கள் வந்து அலாட் பண்ணியிருக்கோன்னு என்று சொல்கிறாங்க ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் ரெண்டே ரெண்டு எக்ஸ்கவேஷன் தான் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க ஒன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பட்டறை பரமதூர் என்ற ஊரில் வந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கான எக்ஸ்கவேஷனும் கீழடிக்கு ஒரு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு எக்ஸ்கர்ஷன் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க ஒரு அப்பட்டமான பொய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நூற்றி அஞ்சு கோடி ரூபாய் செலவு செஞ்சு தான் சொல்லியிருக்காங்க நம் நம்ம எவ்வளோ செலவு செஞ்சிருக்கோம் என்று பல்வேறு தருணத்தில் பட்ஜெட் ஆய்வறிக்கையில் கொடுத்தா கூட திருப்பியும் நம்ம திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டு முதல்வர் கொடுத்த அறிக்கையை உங்ககிட்ட கொடுக்குறேன் எக்ஸ் பட்ஜெட் ஆய்வறிக்கையில் சட்டமன்றத்தில் மக்கள் மன்றத்தில் சொன்னதை திருப்பி உங்ககிட்ட சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கீழடி சிவக்கலை கங்கைக்கண்ட சோழாபுரம் மயிலாடுதுறை கொற்கை அதிர்ச்சநல்லூர் கொடுமணல் இதிலலாம் ஆய்வு பண்ணியிருக்கோம் அதுக்கு அஞ்சு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கீழடி அதோடய ஆய்வுத்தன்மை சிவக்கலை திருப்பியும் கங்கைக்கண்டை சோழாபுரம் மயிலாடுவரை வேப்பங்கோட்டை துளுக்கரப்பட்டை பெரும்பாலை இதுக்கு அஞ்சு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கீழடி கங்கைக்கொண்ட கோலாபுரம் கங்கைக்கண்ட சோழாபுரம் வேப்பம்பட்டக்கோட்டை துளுர்கரப்பட்டை பொற்பனை கோட்டை அதுக்கப்புறம் பட்டறை பெரும்புதூர் அஞ்சு கோடி ரெண்டாயிரத்தி இருவ இருபத்தி நாலு மருங்கனூர் கொங்கல் நகரம் அது சேர்த்து அஞ்சு கோடி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கீழடி உட்பட்ட நான் சொன்ன பகுதிக்கு எல்லாமே ஆய்வை மிகப்படுத்தி வெள்ளலூர் அதிர்ச்சநல்லூர் சேர்த்து ஏழு கோடி மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுந்து இருபத்தி நாலு வரைக்கும் முப்பது ஆய்வு பண்ணி முப்பத்தி இடங்கள் திராவிட வந்து அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டு மொத்தம் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்ச அதிமுக அரசு எங்க இருபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்ச திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டு முதல்வர் அரசோட நிலை என்ன கேட்கிறாங்க கீழடி மட்டுமல்ல உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஹரப்பா முகஜதோர நாகரிகம் சிந்துவழி நாகரிகம் நூற்றாண்டு முன்னிட்டு ஜான் மார்ஷலுக்கு எழும்பூரில் வந்து அருங்காட்சியகத்தில் வந்து சிலையை க வந்து நிறுவனர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் பிறகு சிந்துவழி நாகரிகத்துக்கான டிஸ்பேரிங் த இண்டஸ் வேலி ஸ்கிரிப்ட் அதாவது எழுத்து வடிவகத்தை யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு நிதி பரிசுன்னு சொல்லி ஒதுக்கீடு செஞ்சு இப்போ சர்வதேச ஆய்வாளர்களாக கொண்டு வந்து கருத்தரங்கங்கள் நடத்தி இன்றைக்கி நம்ம வந்து இந்த உலகத்துக்கு தமிழர்கள் வ வரலாறு வந்து தென்னகத்துலேருந்தான் பார்க்க வேண்டிய இந்த தொன்மை நம்ம சொல்லியிருக்கோம் நான் கேட்குற கேள்வி எல்லாமே அப்போ இருந்த அதிமுக அரசு அப்போ இருந்த மஃபாய் பாண்டியராஜன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு ஏஎஸ்ஐ மூணு பிற்பாடு தான் அந்த இடத்துக்கு போய் பார்த்துருக்காரு எக்ஸ்கவேஷன் நடக்கும்போது ஒரு கூட விசிட் பண்ணல ரெண்டாவது ஒரு தவறான தகவல் அவர் சொல்லியிருக்காரு அதாவது மாற்றப்பட்ட அமர்நாத் அவர்களை ஃப்ளைட்டு காசெல்லாம் அவர் ஏற்படுத்தி பண்ணி அவர் கூட டிஸ்கஷன் நடத்தினா சொன்னார் வரும்போது அமர்நாத் அவர்களை தொடர்பு கொண்டு தான் வந்தேன் அது மாதிரி எந்த வகையான டிஸ்கஷனும் நடக்கலைன்னு அமர்நாத் அவர்கள் சொல்கிறாங்க அதையும் நீங்கள் வந்து அமர்நாத் அவர்கள்கிட்டயே நீங்கள் நேரடியாக கேட்கலாம் அடிப்படையிலேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவர் அந்த நேரத்தில் போயிட்டு மூடின சைட்டை போட்டு இனிமேல் ஏஎஸ்ஐ வந்து இங்கே தோன்றத்துக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு பின்வாங்கிய தன்மையோட இது வந்து கீழடி நாகரிகம் இது பாரத நாகரிகம் என்று சொல்லிட்டு வந்தது தான் மிச்சம் அப்போ பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து தமிழர்களின் வரலாறை மறைக்கிறதுக்கு எதனால் என்ற அடிப்படை கேள்வி அப்பயே கீழே ஆய்வை நிறுத்த பண்ணும்போது ஏன் உங்களோட கண்டன குரல் எழுப்பல ரெண்டாவது தனிநபராக கனிமணி வழக்கறிஞர் வந்து கோர்ட்டில் வந்து அவங்க தான் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க ஏன் மாநில அரசு இப்போ கோர்ட்டில் அப்போ வந்து ஃபைட் பண்ணல இப்போ பல்வேறு இடங்களில் நான் சொன்னேன் வரிசை பண்ணினேன் டேட்டிங் ஸ்டடிஸ் கமிச்சிருக்காங்களே அந்த மாதிரி ஆய்வு தன்மை ஏன் உருவாக்கப்படல மூணாவது அவங்க வந்து ஒரு போராட்டமோ ஏன் ஒரு அறிக்கையோ அப்போ கூட்டணி கட்சிக்காக இருந்தபோது கீழடியை ஏ செய்ய நிறுத்திருக்காங்கன்னு என்று ஒரு கடிதம்கான எடுத்துக்காட்டை ஏதாவது வச்சுருக்காங்களா கூட கேட்குறேன் பண்ணியிருக்காங்களா கேட்குறேன் உ உயர் நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தான் மாநில அரசு வந்து முழிச்சு கொண்டு உயர் நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தான் அவங்க செயல்பட்டிருக்காங்க ஒரு கம்மியான அளவில் நிதி ஒதுக்கீடு சொன்னேன் ஆனா நம் திராவிட மாடல் அரசு தமிழர்களோட தொன்மையும் பண்பாடும் தமிழர்களுக்கு வரலாற்றும் உண்மையின் அடிப்படையில் அறிவியல் தன்மை அடிப்படையில் கொண்டு போய் சேர்க்கிறதா நிலவை ஏற்பட்டிருக்கும் ஏசை எடுத்துங்க சமீப காலமாக பாஜக ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஏசையோட நிலவரம் என்னன்னா அவரை வந்து மூணு வகையான ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட் பிறகு இன்டர்மம் ரிப்போர்ட் அப்புறம் ஃபைனல் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காரு அமைதியாக இருந்துட்டு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் அமைதியாக இருந்துட்டு இப்போ ஏஎஸ்ஐ டேரக்டர் யாரோட ஊன்றுதல் பேரில் யாரோட இன்ஸ்டிகேஷன் பேரில் நீங்கள் மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட அமர்நாத் அவர்கள் திருப்பி கேட்குறாரு அறிவியல் ரீதியாக கார்பன் டேட்டிங் ஸ்டடி ஸ்ட்ரக்சரல் ஸ்டடி அதாவது மண்ணின் அளவுக்கோள் அடிப்படையில் நேரங்காலத்தை நிர்ணயிக்கிற அளவுக்கோள் பார்த்துட்டு கிமு எட்டாம் நூற்றாண்டுலேருந்து கிமு ஐந்தாம் நூற்றாண்டு கிமு ஐந்தாம் ஒன் ஒன்றாம் நூற்றாண்டு அப்புறம் கிபி கிமு ஐந்தாம் நூற்றாண்டுலேருந்து கிபி ஒன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க அதாவது திருப்பியும் தமிழ்நாட்டு முதல்வர் முதல் முதல் தமிழர்களுக்கு இரும்பை உருக்கிறதுக்கான தொழில்நுட்பம் கொண்டவர் என்று சட்டமன்றத்தில் அறிவியல் அடிப்படையில் ஆய்வின் அடிப்படையில் வெளிக்கொண்டு வரார் ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை உருக்கும் தன்மை படைத்தவர்கள் பெருக கீழடி நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா கிமு எட்நூறு ஆண்டுகள் கீழ் பின்னாடி போய் என்ன சொல்றாங்கன்னா அர்பனைசேஷன் நகரமயமாக்குதல் செங்கல் வைத்து உருவாக்குகிறது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது பானைகள் மண் பானைகளில் தமிழ் பிராமி எழுத்துகள் இருக்கிறத வந்து அடையாளம் காட்டியிருக்காங்க கருப்பு சிகப்பு நிறம் கொண்ட தமிழ் பிராமி எழுத்துக்களை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காங்க செப்பு காசுகள் காசுகள் என்ன நாணயங்கள் பல்வேறு உலக நாடுகளோட வர்த்தகமான நாணயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க கீழடி நாகரிகம் வைகை நதியோட நாகரீகத்துக்கான கண்டுபிடிச்சு கொடுத்த போது இதை பத்தியெல்லாம் எதுவுமே பேசாம இதோட பத்தியான ஆய்வு தன்மை இல்லாம ஏசை சொல்றாங்கன்னா நகரமயமாதல் வந்து கங்கை நாகரிகம் சரஸ்வதி நாகரிகம் என்ற ஒரு அடிப்படை இல்லாத தரவு இல்லாமல் ஆய்வுகளுக்கு மட்டும் நல்லா தெரியும் ஆண்டு ஒரு சாமியார் கனவுல வந்து ஒரு கோயில் கீழே தங்கம் இருக்குதுன்னு சொல்லி கனவின் அடிப்படையில் மேற்கொண்டு கொண்ட ஏசை பார்த்து கேட்குற யூள தரவுகள் ஈல அறிவியல் தன்மையோட நான் சொன்ன பல்வேறு தன்மையில் இருக்கிற ஆய்வுகளான அகழ்வாராய்ச்சி பொருட்கள் கொண்டு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஃபேஸ் த்ரீலேருந்து ஃபேஸ் டென் கீழடி எக்ஸ்கவிஷன் முடிச்சிருக்காங்க இன்னும் உங்களுக்கு கீழடி நாகரிகத்துக்குள்ள தொன்மையும் காலத்தையும் ஒத்துக்கொள்றதுக்கு என்ன தடுக்குது எது தடுக்குதுன்னா மஃபாய் பாண்டியராஜன் அவர்கள்ட்ட சொல்கிறேன் இங்க வந்து பிரிவினைவாத அரசியல் பண்றது நாங்க கிடையாது உண்மையான அரசியல் பண்றது நாங்க உண்மை கொண்டு மக்கள் மன்றத்தில் பேசுறோம் நாங்க ஆனா வாய மூடுறது வரலாற்று தரவுகளை தகற்றி எறிவது வரலாற்று பின்னணிகளை மாற்றி அமைப்பது ஏசை கொண்டு வர கொண்டு வந்திருக்காங்களே அவங்க அமர்நாத் அவர்கிட்ட சொல்றாங்க ஏன் எட்நூறு ஆண்டு ஒரு முந்நூறு ஆண்டு கூட நிறுத்தி கொள்ளுங்கன்னு சொல்லி டேட்டா மேல டேட்டா உண்மையை தரவு கொடுத்தா குறை சொல்றாங்க அப்ப நான் கேட்குறேன் அகழ்வாராய்ச்சி என்பது அது அறி ஒரு அறிவியல் அடிப்படையில் செயல்படுது அவர் என்ன சொல்றாரு திருப்பி சொல்றாரு உங்களுக்கு ஏதாவது இருந்தா திருப்பி இவாக்குவேஷன் பண்ணுங்க அறிவியல் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் ஒரு தடவை மறுபடியும் அந்த நீங்கள் பொருள் எடுங்க திருப்பியும் ஆய்வுக்கு அனுப்புங்க என்ன சொல்றதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாதுன்னு வெளிப்படையாக அவர் சொன்னதை தான் இன்னைக்கு தமிழர்கள் வந்து தமிழ் பண்பாடுக்காக இன்னைக்கு அமர்நாத் அவர் சொன்ன கூற்றை வந்து நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் கோடிட்டு காட்டுறார் அதனால தான் ஊடக நண்பர்களே உண்மை செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு உங்களுக்கு இருக்கனால கேட்குறேன் அறிவியல் அடிப்படையில் கீழடி நாகரிகம் தான் தொன்மையான நாகரிகம் இது சிந்து வழி நாகரிகத்தோட தொடர்புள்ள நாகரிகம் பல்வேறு ஆய்வுகள் அறிவியல் அடிப்படையில் வெளிக்கொண்டு வந்த தரவுகள் அடிப்படையில் ஏஎஸ்ஐ தாங்களோட இந்த கருத்தியல் இந்த ஆய்வை வந்து ஒற்றுக்கொண்டு இந்திய ஆர்கியாலஜி சொசைட்டி ஆஃப் இந்தியா அவங்க வந்து கீழடி எக்ஸ்கவேஷனோட டேட்டை வந்து அஃபிஷியலாக அவங்க ரிலீஸ் பண்ணுறது வரைக்கும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் பாஸ் இப்போ பாருங்க சயின்ஸ் எப்பொழுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தியரி இருக்கும் அந்த தியரியை வந்து அடிப்படையில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ப்ரூஃப் பண்ணி அது வந்து கோட்பாடாக மாறும் அப்போ அந்த கோட்பாடை திருப்பி திருப்பி ரெப்ளிகேட் பண்ணுறது தான் அறிவியல் அடிப்படை ஒரு மாறுபட்ட கோட்பாடுகள் வந்தால் அந்த மாறுபட்ட கோட்பாடுகளுக்கு அறிவியல் அடிப்படையில் தரவுகள் கொடுத்தா அந்த கோட்பாடை மாற்றிக்கலும் அறிவியல் இதுதான் அகழ்வாராய்ச்சி இதுலேயும் மருத்துவத்துலையும் சேரும் இதுவும் வரலாற்றுலேயும் சேரும் அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் நம்ம வந்து ஹிஸ்டாரிக்கல் ப்ரஸ்பெக்டிவ் காலகாலமாக பார்க்கும் போது ஹிஸ்டாரிக்கல் ஆர்கியாலஜிக்கல் டேட்டா படி நம்ம ஹிஸ்ட்ரியோட வரலாறு வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது அப்டேஷன் ஆகுது அப்டேஷனை பண்ண மாட்டேன் இங்கே தான் ஆரம்பிக்குது சமஸ்கிருதம் தான் ஆரம்பம் சரஸ்வதி நாகரிகம் தான் உண்மையான நாகரிகம் என்று ஃபிக்சட் அஜெண்டாவோட நான் வந்து அப்ரோச் பண்ண முடியாது அது கதை கட்டு இருக்கலாம் இப்போ கூட நம்மளை விமர்சனம் பண்ணுறவங்க பா இலக்கிய பாடங்கள் இலக்கிய நூல்கள் இல்லை தான் சங்க இலக்கியங்களில் தான் நீங்கள் வரலாறு பற்றி பேசுகிறீங்கன்னு சொன்னவங்க கிட்ட இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் டேட்டிங் ஸ்டடியோட கொடுக்குறோம் ஆட்டாமிக் ஸ்பெக்ட்ரோமெட்ரி ஸ்டடியோட கொடுக்குறோம் டேட்டா கொடுக்குறோம் அனலைஸ் பண்ணிக்கிங்கன்னு ஜெனட்டிக் சாம்பிள்ஸை கொடுக்குறோம் அறிவியல் வந்தக்கப்புறம் பொய்யும் பொருட்டுகளும் பின்னோக்கி போவோம் அறிவியல் சார்ந்த கருத்துக்கள் முன்னோக்கி போவோம் அப்போ கீழடியை வந்து சயின்டிஃபிக் எக்ஸ்பிரிமெண்ட்டாகவே சொல்கிறேன் தான் அமர்நாத் அவர்கள் வந்து ஏஎஸ்சி திருப்பி கேட்குறாரு என் ஃபைண்டிங்ஸ் நான் டிக்ளேர் பண்ணிவிட்டேன் என் ஃபைண்டிங்ஸ் நான் உங்களுக்கு சயின்டிஃபிக் நான் கொடுத்துட்டேன் என் ஃபைண்டிங்ஸ் மேலே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஆர்டர் இவாகுவேஷன் அகேன்

நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சித்திரங்கள் பார்த்தீங்கன்னா பிற அண்ணாவை வந்து கொச்சைப்படுத்திய சித்திரங்கள் ஏராளம் பிறகு முத்தமணியின் கலைஞர் பல பத்திரிகைகள் பல ஊடகங்கள் முத்தமணியின் கலைஞரை வந்து ரொம்ப மோசமான சித்திரங்கள் ஏன் நம்மளோட தமிழ்நாட்டு முதல்வரை வந்து சித்திரங்கள் பல்வேறு மோசமான நிலையில் வந்து பண்ணியிருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க சித்திரங்கள் அடிப்படையில் வந்து ஊடகத்தன்மையில் கொண்டு வர அடிப்படை வந்து அது உள்வாங்கி உண்மையை ஒத்துக்கொள்கிற என்ன சொல்றது ஒரு அரசியல் டாலரன்ஸ் அந்த அரசியல் பக்குவத்தன்மை இல்லாத சூழல் தான் இதை வெளிப்பாடு கொண்டு வந்தது அவங்க நோக்கம் வந்து சித்திரங்கள் மேட்டரே இல்லை அவங்க நோக்கம் வந்து இதை காரணம் காட்டி உண்மையை திசை திருப்பது தான் நான் பல்வேறு டேட்டா அவங்களுக்கு கொடுத்தேன் பல்வேறு செய்திகள் தரவுகள் கொடுத்த அதிமுக ஆட்சி எவ்வளவு மெத்தன இருந்திருக்காங்க அந்த அடிப்படையில் கீழடி ஆய்வுகள் அப்ப அவங்க என்ன அமைதியா இருக்காங்க நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் தான் அவங்க செயல்பட்டுருக்காங்க

இல்லை அதுதான் அமரத் அவர்கள் நானும் வெளிப்பட மணல் தோண்டும் போது ஸ்ட்ராட்ரஜிக் சரி மூணு அளவுக்கோளாக மூணு கட்டுகளாக அவர் பிரித்து டேட்டாவை கொடுக்குறார் அதனால தான் டைம் டியூரேஷன் ஒரு ஒரு மணல் அனாலிசிஸும் கிமு கிமு எட்டாம் நூற்றாண்டுலேருந்து கிமு ஐந்தாம் நூற்றாண்டு கிமு ஐந்தாம் நூற்றாண்டுலேருந்து கிபி ஒன்றாம் நூற்றாண்டு கிபி ஒன்றாம் நூற்றாண்டுலேருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு நீங்கள் இந்த ரேஞ்சிற்கு பார்த்தீங்களா இதை அளவுக்கோள் ஒவ்வொரு பொருட்கள் நான் சொன்ன இந்த அனாலிசிஸ் மணலாக இருக்கலாம் செப்பு காசுகளாக இருக்கலாம் எலும்பு ஓடுகளாக இருக்கலாம் இது வெவ்வேறு காலகட்டத்தில் ஆய்வு பண்ணி கார்பன்ட்ரேட் பண்ணி பேக் பண்ணி டேட்டாவை கொடுத்துருக்காங்க அதனால தான் ஆணித்தனமாக அறிவியல் ரீதியாக சொல்கிறாங்கனால்தான் நம்ம முந்நூறு வருஷம் கிபி எட்டாம் நூற்றாண்டு கிட்ட போகும்போது கிபி எட்நூறு நூற்றாண்டு பின்னாடி போகிறதுக்கான அறிவியல் தன்மையோடு நம்ம கொடுத்துருக்கோம் அதை தான் சொல்கிறேன் அவங்க அதுதான் அமர்நாத் சர சொல்கிறாரு உங்களுக்கு என்னோட நடவடிக்கைகளோ என்னோட ஆய்வுகளோ உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீ ரீவர்க் பண்ணுங்கன்ற அது அதுதான் அது அதான் அதான் தோழர் நம்ம வந்து எ எத்தனை ஆய்வுகள் ஏன்னா நூறு சதவீதம் இல்லை இரநூறு சதவீதம் இல்லை முந்நூறு சதவீதம் நம்ம கிட்ட தரவுகள் உண்மைகள் ஆய்வுகள் கேட்டுகிட்டே இருப்பாங்க ஆனால் அதே ஆய்வுகள் வந்து நீங்கள் டிஸ்பியூட்டட் சைட்டில் அயோத்தியா கேஸில் அப்போ ஏஎஸ்ஐ இந்த மாதிரி ஆய்வுகள் கொடுத்தாங்களா கேட்குறேன் இந்த மாதிரி மூணு அடுக்கான ஆய்வுகள் கொடுத்தாங்களா எங்கேயாவது ஒரு தளம் ஒரு அடையாளங்கள் கொடுத்தாங்களா இல்லை அப்போ என்னென்னா ஆய்வுகள் தன்மையை வந்து நம்ம பார்க்கும்போது பொய்யை வந்து நான் ஒரு வரட்டுத்தனமான கொள்கையை வைத்துக்கொண்டு அவங்களோட வரட்டுத்தனமான கொள்கைக்கு எதிரான கருத்தியல் உருவாவது எதிரான உண்மையான கருத்தியல் உருவாவது என்பது அவங்களோட அவங்களோட அடிப்படை பேசின வரலாறு அவங்க அடிப்படை பேசின பொய் மாற்றி அமைக்க போது அவங்களுக்கு வர பதற்றத்தை தான் நான் அப்படி பார்க்குறேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் படி ஆர்கியாலஜி ஆர்க்கியாலஜி சர்வீஸ் யூனியலிஸ்ட் இருக்கு இப்போ கீழடி ஆய்வுகள் இருந்தாலும் கன்கரன்ஸ் வித் தி யூனிலிஸ்ட் இப்போ கோர்ட் ஓடுறதுனால நம்ம கீழடி எக்ஸ்டபிஷன் பண்ணுறோம் தமிழ்நாடுக்குன்னு ஆர்க்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ஒருவரையும் நம்ம யூனியன் கவர்மெண்ட்டு கன்கரன்ஸ் வாங்கி தான் பண்ணோம் இப்போ தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷனுக்கு பொருட்கள் அதுல மெயின்டெட் இருக்க தொல்லியல் பொருட்களை வந்து பல்வேறு தரத்தில் நம்ம ஆய்வு பண்றதுக்கு நாம அனுப்புறோம் ஆனா ஒரு தேர்ட் பார்ட்டியா வந்து ஆய்வு பண்றதுக்கான இந்திய அரசியமைப்பு சட்டத்துல சாத்தியக்கூறுகள் கம்மி தான்

உண்மையான மக்கள் மன்றம் தான் அது உண்மையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் உலக மக்களுக்கு தெரியும் உலகத்துல இருக்கிற தொழியில் ஆய்வாளர்கள் அனைவருக்கும் தெரியும் ஸோ வி டோன்ட் வாட் ஒன் மோர் அக்கெங்னிஷன் ஸ்டாம்பு இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு தேர்தல் வாக்கு அரசியலுக்கும் தொன்மை அரசியலுக்கும் தொடர்பு நிறைய இருக்கு யார் யாராம் தமிழர் நலத்துக்கோ தமிழர் பண்பாடுக்கோ பாதுகாக்கிறாங்க யார் இதுக்கு துரோகம் பண்றாங்க மக்கள் தெளிவாக ஏற்கனவே எடுத்து காத்துக்கொண்டிருக்கிறாங்க தேங்க்யூ